வணக்கம். மீண்டும் ஒரு தடவை சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியடைகின்றேன்.
வெங்காயத்தை உரிக்கும் போது மேற்தோலை அகற்றி வீசிவிடுகிறோம். அது பரவாயில்லை. ஆனால் உள்ளே ஏதோ ஒன்று கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் ஒவ்வொரு தோலையும் வீசினால் அது ஒரு புத்திசாலித்தனமான காரியம் ஆகாது. யாராவது ஒருவர் அவ்வாறு வெங்காயத்தின் தோலை அகற்றி குப்பை தொட்டியுள் போட்டால் அவரை பற்றி நீங்கள் என்ன எண்ணுவீர்கள்? இதுதான் நமது வாழ்விலும் நடைபெறுகிறது. என்றோ ஒரு நாள் ஆனந்தமாக நிம்மதியாக இருப்போம் என்ற எதிர்பார்ப்பில் கிடைக்கும் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு கணத்தையும் வீணாக்கி விடுகிறோம். மோட்சத்தின் கதவு என்று கூறப்பட்ட இந்த வாழ்வில் சொர்க்கத்தை அனுபவிக்க தவறிவிடுகிறோம். இறுதியில் ஒரு பொழுதும் இறப்பே இல்லை என்பது போல வாழ்ந்த மனிதன் ஒரு பொழுதுமே வாழாதது போல இறக்கின்றான். இந்த நிலையை மாற்றி வாழும் பொழுதே சொர்க்கத்தை அனுபவிக்கும் வழிகாட்டும் இந்த நிகழ்ச்சியை உங்கள் முன்னெடுத்து வருவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
தினம் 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 தீபாவளி, உங்கள் திருவடிகளில் புஷ்பாஞ்சலி. தினம் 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 தீபாவளி, உங்கள் திருவடிகளில் புஷ்பாஞ்சலி.
இது என்ன தீபாவளி பாட்டு வருகின்றதே என நீங்கள் எண்ணலாம். ஒரு உற்சாகத்தையும் புத்துணர்வையும் கொடுக்கும் தீபாவளி இருளை நீக்கி ஒளியை கொண்டு வரும் தினமாக கொண்டாடப்படுகின்றது. அப்படி பார்த்தால் நமது வாழ்விலே இந்த தீபாவளி ஏன் வருடத்தில் ஒரு தடவை தான் வர வேண்டும்? உண்மையிலே இது ஒவ்வொரு நாளும் வர வேண்டிய நிகழ்வாகத்தான் நிச்சயம் இருக்க வேண்டும். நமது வாழ்விலே தினமும் இருள் அகல வேண்டும், தினமும் புத்துணர்வும் உற்சாகமும் ஏற்பட வேண்டும். ஆனால் வெறுமனே தினம் தினம் தீபாவளி என்று தினம் தினம் பாடுவதனாலே இது ஏற்படாது என்பது நாம் அறிந்த உண்மை. செல்வம் செல்வம் என்று தினமும் ஜபம் செய்வதனாலே ஒருவன் செல்வந்தனாவதும் இல்லை, மந்திரத்தாலே மாங்காய் விழுவதும் இல்லை என்பதனை ஒருவர் சொல்லித்தான் நமக்கு தெரிய வேண்டும் என்று இல்லை. இவைகளெல்லாம் மிகவும் தெளிவான உண்மைகள். பசி எடுக்கும் பொழுது படைத்தவன் பார்த்து கொள்ளுவான் என்று பொறுமையுடன் பார்த்து கொண்டிருப்பதில்லை. சமையல் புத்தகத்தில் எழுதியுள்ள விடயங்களை மீண்டும் மீண்டும் 101 தடவைகள் படித்து கொண்டிருப்பதில்லை. புத்தகத்தில் உள்ள வழிமுறைகளை செயல் முறையில் கொண்டு வரும் பொழுதுதான் நமது பசி அடங்குகின்றது. அதுபோலவே ஞானிகள் மகான்கள் கூறியவற்றை மீண்டும் மீண்டும் பாடுவதனால் வாழ்வு வளம் பெறும் என்று எண்ணி காலத்தை கழிப்பதிலும் பார்க்க, அவர்கள் கூறிய விடயங்களை நாம் நடைமுறையில் நமது வாழ்வில் பயிற்சி செய்ய முயல வேண்டும். இப்பொழுது மாணிக்கவாச சுவாமிகளின் நமச்சிவாய பதிகத்தின் வரிகள் சிலவற்றை பார்ப்போம். இது ஒரு மிகவும் தெளிவான பாடல். நாம் எத்தனையோ தடவைகள் கேட்ட பாடல். ஆனால் இன்று அதன் பொருளை அறிந்து கேட்டு பார்ப்போம். பாடலின் இறுதி வரியில் அவர் கூறுவதை முதலில் பார்ப்போம். சொல்லற்கரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்து என்கிறார் அவர். இங்கே விசேடமாக கவனிக்கப்பட வேண்டிய சொல் உணர்ந்து என்பதாகும். சொல்லிய பாட்டின் பொருள் அறிந்து என்று அவர் கூறவில்லை. பொருள் தெரிந்து என்று கூறப்படவில்லை. பொருள் உணர்ந்து என கூறப்பட்டுள்ளது.
சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கு, சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கு, சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார், சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். செல்வர் சிவபுரத்தின் உள்ளார், செல்வர் சிவபுரத்தின் உள்ளார். சிவனடிக்கு பல்லோரும் ஏத்து பணிந்து, சிவனடிக்கு பல்லோரும் ஏத்து பணிந்து பல்லோரும்.
இப்பொழுது எதனை உணர வேண்டும் என்பதை பார்ப்போம்.
காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே, காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே, ஆற்று இன்ப வெள்ளமே அத்தமிக்காய் நின்ற, ஆற்று இன்ப வெள்ளமே அத்தமிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண் உணர்வாய், தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண் உணர்வாய், மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம், மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம். தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள், தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள், ஊற்றான உண்ணாரமுதே உடையானே, ஊற்றான உண்ணாரமுதே உடையானே, உடையா.
தோற்ற சுடர் ஒளியாக, சொல்லாத நுண் உணர்வாக, காண்பதற்கு அரிய பேரொளியையும் என் சிந்தனையுள் ஊற்றாக விளங்கும் அமிர்தத்தையும் கொள்கை அளவில் அன்றி உண்மையிலே நாம் அனுபவிக்க முடிந்தால் அதுவே நமது வாழ்வின் மிக பெரும் வெற்றியாக அமைய முடியும்.
உடலினை வருத்தி மூச்சினை அடக்கும் தவத்தால் பயனில்லை. உடலினை வருத்தி மூச்சினை அடக்கும் தவத்தால் பயனில்லை. உயிர்களை வதைத்து ஓமங்கள் வளர்க்கும் யாகங்கள் தேவையில்லை. உயிர்களை வதைத்து ஓமங்கள் வளர்க்கும் யாகங்கள் தேவையில்லை. மாதவா மதுசூதனா என்ற மனதில் துயரமில்லை. மாதவா மதுசூதனா என்ற மனதில் துயரமில்லை. நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். ஆதியும் அந்தமும் நாராயணனே, அன்னையும் தந்தையும் நாராயணனே, பக்தியும் முக்தியும் நாராயணனே, பகலும் இரவும் நாராயணனே. பிறவியில் வந்த பந்தங்கள் தீர்த்து
வாருங்கள், இப்போது பிரேம் ராவட் அவர்கள் கூறுவதை கேட்போம்.
கபீர் மிகவும் அழகான விஷயத்தை கூறினார். அவர், கிணறு ஒன்றுதான், அங்கு தண்ணீர் எடுப்பதற்கு பலர் வருவார்கள். பானையிலேதான் வித்தியாசம் உள்ளது, ஆனால் தண்ணீர் எல்லோருக்கும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும் என்று கூறுகின்றார். இது உங்களுக்கு தெரியுமா? இதனை முன்னர் கேள்விப்பட்டிருக்கின்றீர்களா? தண்ணீர் எல்லோருக்கும் ஒன்றுதான் என்று கேள்விப்பட்டிருக்கின்றீர்கள் என்றால் ஏன் இந்த பாத்திரத்தின் பின்னாலே செல்கின்றீர்கள்? தண்ணீருக்கு பின்னால் தானே போக வேண்டும், இல்லையா?
அந்த அடிப்படை விஷயம் தண்ணீர்தான், அந்த பாத்திரம் அல்ல. அந்த பாத்திரம் ஒரு பானையாகவோ அல்லது ஒரு குடமாகவோ இருக்கலாம். சில பானைகள் அலங்கரிக்கப்பட்டிருக்கும், சில பானைகள் அலங்கரிக்கப்படாமல் இருக்கும். எப்படி இருந்தாலும் அந்த வித்தியாசம் பாத்திரத்திலேதான் இருக்கின்றது, அவ்வளவுதான். கபீர் கூறுகின்றார், கிணறு ஒன்றுதான், அந்த மெய்ப்பொருள் ஒன்றுதான், அது உங்களின் உள்ளே உள்ளது. எல்லோரும் தண்ணீர் எடுப்பதற்கு வருகின்றார்கள். இந்த உடல்தான் அந்த பாத்திரம். பாத்திரத்திலேதான் அந்த வேறுபாடு இருக்கின்றது. தண்ணீர் எல்லோருக்கும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறது. அந்த கடவுள், அந்த மெய்ப்பொருள், அது உங்களின் உள்ளே உள்ளது, உங்களுக்கு வெளியே அல்ல. உங்களது கடவுள் உங்களின் உள்ளேயே உள்ளார். மலரிலே நறுமணம் இருப்பதைப் போல இருக்கின்றார். கஸ்தூரி மான் தன்னுள்ளே உள்ள கஸ்தூரி மணத்தை தேடி காடு முழுக்க அலைகின்றது. அதுபோல நீங்கள் எதனை தேடுகின்றீர்களோ அது உங்களின் உள்ளேயே உள்ளது. அதனை நீங்கள் மெய்ப்பொருள், கடவுள், பரமாத்மா, ஆத்மா என்று பல பெயர் கொண்டு அழைக்கலாம். அதிலே எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. அவருக்கு அதிலே என்ன வித்தியாசம் ஏற்பட போகிறது? ஒரு வித்தியாசமும் இல்லை. ஆனால் நீங்கள் அதனை அறிந்துள்ளீர்களா? இங்கு வேத சாஸ்திரங்களை படித்தவர்கள் மட்டுமின்றி மனப்பாடம் செய்தவர்கள் பலர் இருப்பார்கள். அவர்களுக்கு புத்தகத்தின் பக்கம் என்று சொன்னால் மட்டும் போதும். 15வது பக்கத்திலே 80வது ஸ்லோகம் என்ன என்று சொன்னால் உடனடியாக சொல்வார்கள். ஆனால் அவர்களுக்கு ஆத்ம ஞானம் இருக்கின்றதா? எனது குருநாதர் மிகவும் அழகான ஒரு விஷயம் சொல்வதுண்டு. புத்தரின் மூதாதையர் எந்த சமயத்தை சேர்ந்தவர்கள்? புத்தர் அப்பொழுது பிறக்கவே இல்லை. அவர்கள் என்ன சமயத்தை பின்பற்றினார்கள்? அவர்களுக்கு எவ்வாறு முக்தி கிடைத்தது? நாங்கள் செய்கின்ற இந்த விஷயங்களினாலே முக்தி கிடைக்கும் என்று நாங்கள் எண்ணுகின்றோம். இவற்றாலே எவ்வாறான முக்தி கிடைக்கப் போகின்றது? இந்த வாழ்க்கையிலே முக்தி கிடைக்க வேண்டும் என்றால் உயிருடன் இருக்கும் பொழுதே முக்தி கிடைக்க வேண்டும், இறந்த பின்னர் அல்ல.
என்ன நடைபெற்றது? உண்பதற்காக பசியுடன் ஒரு உணவகத்திற்கு செல்கின்றீர்கள். ஹோட்டல் முதலாளி உங்களுக்கு உணவு தரவில்லை. ஆனால் பருப்பு நன்றாக சமைத்திருக்கிறோம், பருப்பு சாப்பிடுங்கள். சோறு மிக நன்றாக சமைத்திருக்கிறோம், ரொட்டி நன்றாக இருக்கின்றது. கறிகளை பற்றி கேட்கவே தேவையில்லை. ஒரு மணி நேரமாக கறிகளையும் பருப்புகளையும் ரொட்டிகளையும் தயிர்களையும் சட்டினியையும் புகழ்ந்து கூறுகின்றார். பசியுடன் வந்தீர்கள், வாயிலே நீர் ஊறுகின்றது. ஆனால் பசியோடு தான் திரும்பவும் போக வேண்டும். இதுதான் நடைபெறுகின்றது இல்லையா? கடவுளை பற்றிய கதைகள் கேட்பதனாலேயே, கடவுளின் புகழை கேட்பதனாலே மேலும் நம்பிக்கை ஏற்படுகின்றது, நம்பிக்கை வளர்கின்றது. ஆனால் உணரவில்லை என்றால் வெறும் கையுடன் வந்து எல்லாம் நன்றாக கேட்டுவிட்டு வெறும் கையுடன் போக வேண்டும். இதுதான் விஷயம். வெறுமனே பெயரை சொல்வதனாலே என்ன நடைபெறும்? பெயரை சொல்வதனாலேயே அது கிடைக்கும் என்றால் மக்கள் செல்வம் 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 என்று கூறி செல்வந்தராகி விடுவார்களே. எமது நிலை என்னவோ அது எல்லாம் கர்மத்தின் பலன் என்று மக்கள் கூறுவார்கள். சொல்லுகின்றார்கள் இல்லையா? போன பிறப்பிலே ஏதோ கெட்ட காரியம் செய்திருக்க வேண்டும், அதனால்தான் இந்த பிறப்பிலே அதனை அனுபவிக்க வேண்டியிருக்கிறது என்று கூறுவார்கள். ஆனால் ஏழை பசித்தவன் யாருமே இல்லை. எல்லோருக்கும் அந்த பொட்டலம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பொட்டலத்தை திறக்க மறந்ததாலேயே ஏழையாக இருக்கின்றீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. எல்லோரிடமும் இருக்கின்றது. நீங்கள் ஏழையா? நீங்கள் ஏழையாக இருக்கவே முடியாதென்று நான் கூறுகின்றேன். கடவுள் உங்களின் உள்ளே இருக்கும்போது நீங்கள் எவ்வாறு உங்களை ஏழை என்று எண்ண முடியும்? எங்களுக்கு 2 நேரம் உணவு கிடைப்பதில்லை, எனவே நாங்கள் ஏழைகள் என்று மக்கள் கூறுவார்கள். உங்களுக்கு தெரியுமா, எத்தனையோ மக்கள் விரதம் இருப்பார்கள். பக்கத்திலேயே ரொட்டி செய்யப்படும், ஆனால் அவர்கள் சாப்பிட மாட்டார்கள். கோடீஸ்வரர்கள் உடலை குறைப்பதற்காக சாப்பிட மாட்டார்கள், பசியுடன் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். ஒரு நாள் மகாராஜி ஒரு இடத்திற்கு சென்றார். அங்கு ஒரு மனிதன் ஒரு காலில் நின்று கொண்டிருந்தான். ஒரு காலிலே நிற்கின்றான், விரதம் இருக்கின்றான். மகாராஜி அவனுக்கு கிட்ட சென்று, கடவுளே, நீங்கள் பெரிய பிழை விட்டு விட்டீர்கள் என்று சொன்னார். இதை யார் கூறுகின்றார் என்று பார்ப்பதற்காக அவனது கண்கள் திறந்தன. இங்கு மக்கள் வந்து ஜெய்ஹோ ஜெய்ஹோ என்று கோஷம் போடுகின்றார்கள்.
இவர் வந்து, கடவுளே, நீங்கள் பெரிய பிழை விட்டு விட்டீர்கள் என்று கூறுகின்றாரே என்று கண்களை திறந்து பார்த்தபோது, மகாராஜி, உனக்கு 2 கால்கள் தரப்பட்டுள்ளன, நீ அவற்றை பாவிப்பதே இல்லை என்றார். அந்த மனிதனுக்கு கோபம் வந்துவிட்டது. ஒருபுறம் அவன் விரதம் இருக்கின்றான், ஆனாலும் அவனுக்கு மிகுந்த கோபம் ஏற்பட்டது. அவன் மற்ற காலையும் கீழே விட்டுவிட்டான். அவனுக்கு ஒன்றுமே கூற முடியாமல் போய்விட்டது. மகாராஜி சிரித்து கொண்டே சென்று விட்டார். ஏனெனில் உண்மையிலேயே இந்த வாழ்க்கை ஏன் தரப்பட்டது என நாங்கள் கண்டுகொள்ளவில்லை என்றால், இந்த வாழ்க்கை கிடைப்பதும் கிடைக்காமல் இருப்பதும் ஒன்றுதான். இது என்ன என்று கண்டுகொள்ளாவிடில் உயிர் வாழ்வதற்கும் இறப்பதற்கும் எந்தவித வித்தியாசமும் இல்லாமல் போய்விடுகின்றது. நான் இந்த உயிர் வாழ்க்கையை என்னவென்று கூறுகிறேன்? மிகப்பெரிய பாக்கியத்தாலேயே இந்த மனித உடல் கிடைத்திருக்கின்றது. வேதங்கள், புராணங்கள் இது மிகவும் அரியது என்று கூறுகின்றது. இது மோட்சத்தின் கதவு, இது சொர்க்கத்திற்கு சமமானது, இது பெரும் பாக்கியத்தாலேயே கிடைக்கின்றது. பாக்கியத்தாலேயே கிடைத்தது என்றால் அதனது அர்த்தம் என்ன? அதனது அர்த்தம், நீங்கள் பாக்கியசாலிகள், உங்களுக்கு கிடைத்திருக்கிறது இல்லையா? நீங்கள் உயிருடன் இருக்கின்றீர்களா இல்லையா என்று உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் உங்களை கிள்ளி பாருங்கள். கிடைத்திருக்கிறது என்றால் இது மிகவும் பெரிய பாக்கியத்தாலேயே கிடைத்திருக்கிறது. அதனுடைய அர்த்தம் நீங்கள் பாக்கியசாலிகள். இது என்ன? இது மோட்சத்திற்கான கதவு, எனவேதான் கிடைத்திருக்கின்றது. நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நன்மை தீமை மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் தெரியும். மனித உடல் ஞானத்தை பயிற்சி செய்வதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என சொல்லப்பட்டுள்ளது. எது நன்மை, எது தீமை, எது நல்லது, எது கெட்டது என்பது விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் தெரியும். நன்மை தீமை என்று கூறும் பொழுது இதில் யார் அடங்குகிறார்கள் தெரியுமா? இதில் இந்த முழு உலகமுமே அடங்குகிறது. தீமை நடைபெறக்கூடாது, எனவேதான் போலீஸ், ஆர்மி, கடற்படை எல்லாம் உள்ளன. நன்மை நடைபெற வேண்டும், எனவேதான் மிகப்பெரிய வியாபாரிகள், தொழிற்சாலை உரிமையாளர்கள் இருக்கிறார்கள். இதுதான் நன்மை என்று அவர்களுக்கு தெரியும். இதிலே எல்லோருமே வருகின்றார்கள், ஒருவருமே விலக்கு இல்லை.
பல வருடங்களுக்கு முன்னால் நான் மலேசியாவிற்கு சென்றபொழுது அங்கு ஒரு கோயிலை பார்த்தேன். அந்த கோயிலின் கதவுக்கு முன்னாலே பெரிய பெரிய கம்பிகள் இருந்தன. நான் இது ஏன் அப்படி போடப்பட்டிருக்கிறது என எண்ணி பார்த்தேன். கடவுள் ஓடாமல் இருப்பதற்காகவா? கடவுள் இந்த கோயில் சரியில்லை, நான் போகப் போகிறேன் என்று சொல்லி போகாமல் இருப்பதற்காகவா போடப்பட்டுள்ளன? அந்த கம்பிகள் கடவுளுக்காக போடப்பட்டவை இல்லை, அது நன்மை தீமைக்காக போடப்பட்டிருக்கின்றது. அதாவது காசு போடுபவர் போடக்கூடியதாகவும் ஆனால் திருடன் எடுக்க முடியாமலும் இருக்க வேண்டும் என்பதற்காக போடப்பட்டிருக்கிறது. நன்மை தீமை விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் தெரியும். மனிதன் இன்று வரை இவற்றையெல்லாம் தனது நன்மை தீமைக்காக செய்தானோ அவைகளெல்லாம் மனிதனுக்கான அடையாளங்கள் அல்ல. அவ்வாறு மனிதனை இனம் கண்டுகொள்ள முடியாது. இன்று வரை என்ன நடைபெற்றதோ அது அல்ல மனிதனை கண்டுகொள்ளும் வழி, அது அல்ல மனிதனுக்கான அடையாளம். மிருகங்களும் பறவைகளும் இதைத்தான் செய்கின்றன. மிருகங்களும் சண்டை போடுகின்றன, போராடுகின்றன. பறவைகளும் சண்டையிடுகின்றன. பறவைகள் சண்டையிடுவதை நீங்கள் ஒரு நாளும் பார்க்கவில்லையா? சண்டை போடுகின்றன, போராடுகின்றன. ஆனால் மனித உடல் ஞானத்தை பெற்று அனுபவிப்பதற்காக தரப்பட்டுள்ளது. யாருடைய ஞானம்? எப்படிப்பட்ட ஞானமாக இருக்க வேண்டும்? ஞானம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அது நம்மை உள்நோக்கி எடுத்து செல்லக்கூடியதாக இருக்க வேண்டும். ஆத்ம ஞானம் இல்லாமல் மதுரை காசிக்கு அலைவதனாலே என்ன பலன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆத்ம ஞானம் இல்லாமல் மதுரை காசிக்கு அலைவதனாலே என்ன பலன் என்ற பாடலை மக்கள் பாடுகின்றார்கள். ஆனால் புரிந்து கொள்வதில்லை. செல்கிறார்கள். புண்ணிய ஸ்தலத்திற்கு யாத்திரை செல்கிறோம் என்று சொல்கிறார்கள். நான் மக்களிடம் ஒன்று கேட்கிறேன். கடவுள் எங்கு இருக்கின்றாரோ அது புண்ணிய ஸ்தலமா? கடவுள் எங்கு இருந்தாரோ அது புண்ணிய ஸ்தலமா? புண்ணிய ஸ்தலம் என்றால் என்ன? கடவுள் எங்கு இருக்கின்றாரோ அது புண்ணிய ஸ்தலமா? அல்லது கடவுள் எங்கு இருந்தாரோ அது புண்ணிய ஸ்தலமா? இருந்த இடமா அல்லது இருக்கின்ற இடமா? எங்கு கடவுள் இருக்கின்றாரோ அதுதான் புண்ணிய ஸ்தலம் என்றால் எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்கள். கடவுள் எங்கே இல்லை? எனக்கு ஒரு இடத்தின் பெயரை சொல்லுங்கள்.
கடவுள் எங்கு இருக்கிறாரோ அதை நான் கேட்கவில்லை. எங்கு இருக்கவில்லையோ, எங்கு இல்லையோ அதை நான் கேட்கிறேன். அத்துடன் எல்லாவற்றிற்கும் அருகாமையில் இருக்கும் இடம் எது? அந்த இடம் உங்களின் உள்ளே உள்ளது. எல்லாவற்றிலும் மிகவும் அண்மையான இடம் எது தெரியுமா? முன்னே சென்றால் அங்கும் இருக்கிறார், பின்னே சென்றால் அங்கும் இருக்கிறார், வலது பக்கம் சென்றால் அங்கும் இருக்கிறார், இடது பக்கம் சென்றால் அங்கும் இருக்கிறார், மேலே சென்றாலும் இருக்கிறார், கீழே சென்றாலும் இருக்கிறார், நித்திரை கொள்ளும் போதும் இருக்கிறார், எழும்பும் போதும் இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் துன்பத்தில் இருக்கும் போதும் இருக்கிறார், ஆனந்தமாக இருக்கும் போதும் இருக்கிறார். எனவே அந்த இறைவன் உங்களின் உள்ளேயே இருக்கும் பொழுது உங்களின் வாழ்விலே துன்பம் என்ன செய்ய முடியும்?
உடலினை வருத்தி மூச்சினை அடக்கும் தவத்தால் பயனில்லை.
மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
உயிர்களை வதைத்து ஓமங்கள் வளர்க்கும் யாகங்கள் தேவையில்லை. உயிர்களை வதைத்து ஓமங்கள் வளர்க்கும் யாகங்கள் தேவையில்லை.